டிங்கு இங்கே முன்னாடி நிற்கிறதா டிங்கு. டிங்கு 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 ஹாய் டிங்கு கூப்பிட்டுதே வந்துருவியா? டிங்கு வெளியே வர்றியா? வெளியே வர்றியா? இந்தா விரல கடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கேட் ஓப்பன் பண்ணாலே எல்லாம் வந்து ரெடியாக நின்றுக்குவாங்க. நான் ஏதாவது தீனி போடுறேன்னா என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்க்குறக்கு. ஓகே, நம்ம ஃபார்மை அப்படியே சுற்றி பார்த்துடலாம். இதான் ஃபார்மு. இதுக்குள்ளே எல்லாமே க்ளீன் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் எனக்கு டைமே கிடைக்கிறது இல்லை. ரொம்ப டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பேன், டைமே போகாது, அந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைமே இல்லை, வீடியோ பண்ணுற கூட டைம் இல்லை. நம்ம கோழிக்கு எல்லாமே முட்டை வச்சுட்டு தான் இருக்குது. ஆனால் கொஞ்ச நாளாக அடை வைக்கல, இப்போ அடை வைக்க தொடங்கிட்டேன். இந்த கல் இதெல்லாமே க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வெள்ளை சேவல் கூண்டுக்குள்ளே நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சதுமே இங்கே ஒரு ஆள் சத்தம் போட்டே இருக்காப்புல பாருங்க. இப்போ வந்து பார்க்குறாப்புல பாருங்க. டிங்கு இங்கே முன்னாடி நிற்கிறதா டிங்கு. டிங்கு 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 ஹாய் டிங்கு கூப்பிட்டுதே வந்துருவியா? டிங்கு வெளியே வர்றியா? வெளியே வர்றியா? இந்தா விரல கடி பார்க்கலாம். கடி கடி டிங்கு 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 இங்கே வா, இங்கே வா. இந்த பேர்ட்ஸில் வந்து இந்த டிங்கு மட்டும் நல்லா தெரியும் அவங்களுக்கு. டிங்கு வந்து கூப்பிட்டதையும் வந்துடுவாப்புல. டிங்கு இங்கே வா, டிங்கு வா, டிங்கு இங்கே வா, இங்கே வா, இந்தா இங்கே வா, வா, ஸ்டெப் அப் ஸ்டெப் அப். டிங்குவை நாங்கள் கொஞ்ச நாள் வந்து ஹேண்ட் ஃபீடிங் கொடுத்துட்டு இருந்தோம், கையிலேயே தான் இருந்தாப்புல. அதனால் டிங்கு கூப்பிட்டதையும் வந்துடுவாப்புல. டிங்கு இப்போது ஒன்று வந்து உள்ளே முட்டை வைக்கிறதுக்கு ஒரு மேல், ஒரு ஃபீமேல், சாரி மேல் தான் உள்ளே இருக்குங்க. ஒரு பெரிய மேல் ஒன்று உள்ளே படுத்திருக்கு, அடை வச்சிருக்காப்புல. 3 முட்டை வச்சிருக்காப்புலன்னு நினைக்கிறேன். உள்ளே அடை வச்சிருக்கு. அந்த ஒயிட்டு தான் வந்து ஃபீமேல். மேலே தெரியுது பாருங்கள், மேலே நிற்கிது பாருங்கள் ஒயிட்டு, அதான் வந்து ஃபீமேலு. அப்புறம் இங்கே ஒரு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் இருக்குது. இதுக்கு வந்து பேர் இல்லை, இதுக்கு ஒரு மேல் வேணும். எங்காவது மேல் இருந்தால் பிடிக்கணும், இல்லை இதைய யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு தான் இருக்கும். இப்போ கூடெல்லாம் காலியாக இருக்குது. ஒரு கோழி வந்து அடை வச்சுருக்கிறோமுங்க. இங்கே வந்து ஒரு கோழி அடை வச்சுருக்கோம்.
இதில் வந்து ஒரு 17 முட்டை வச்சுருக்கேன். ஆனால் இந்த கோழியெல்லாம் வந்து நல்லா முட்டையை அடக்காக்கும். இந்த கோழி 17 முட்டையுமே பொரிக்கும். அந்த மாதிரி ஒரு கோழி தான். நல்லா முட்டை வந்து எதுவுமே வந்து அந்த வெளியே தெரியிற மாதிரியே வைக்க மாட்டாப்பிள்ளைங்க. பார்த்தீங்களா, எல்லா முட்டையுமே ஃபுல் கவரிங்கில் தான் இருக்கும். நல்லா அடை காப்பாப்பிள்ள இந்த கோழி. மேலே வச்சோம்னா முட்டைகள் வந்து அங்கங்கே இருக்கும். அதான் முட்டை ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு போகிறேன். ஏதாவது கூடைகளுக்குள்ளே முட்டை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். இங்கேயும் இல்லை, இங்கே இருக்கா, இங்கேயும் இல்லை. கீழே 2 கூடை வச்சுருந்துச்சு. நீ முட்டை வைக்கல. இனி மேலே ஒரு கூடை இருக்குது, அதில் முட்டை இருக்கான்னு பார்த்துடலாம். அதுலேயுமே காணோம். இன்னைக்கு எதுவுமே வைக்கல போல் இருக்கு, எதுவுமே வைக்கல இன்னைக்கு. இந்த பக்கமும் கோழி இருக்காங்க. கொஞ்சம் க்ளீனிங்க்கே டைம் இல்லை. நம்மக்கிட்ட ஒரு 3 சேவல், கொஞ்சம் பெட்டைகள் இருக்குது. ஒரு 10-15 பெட்டை கோழிகள் இருக்குது. இது ஒரு சேவல் இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த சேவல் ஆனால் இப்போ கொடுத்துருவோம், நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, அதனால யாருக்காவது கொடுத்துருவோம். பா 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 வாத்தோ கினி பப்பாளி இலை எல்லாமே நல்லா சாப்பிடுவாங்க. இந்தா பா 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 பா. நான் வேலைக்கெல்லாம் போயிட்டா இந்த ஃபார்மு ஃபுல்லாக பார்க்குறதே அம்மா தான். அம்மாவுக்கு ஒரு அளவுக்கு தெரியும், அவ்வளோவெல்லாம் தெரியாது. இருந்தாலும் நாங்கள் ஒன்று சொல்லுவோம், அது ஒரு மாதிரி செஞ்சுட்டு போயிடும். கடைசியில் வந்து கேட்டால் நீ சொன்ன மாதிரி தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணிலா வாத்துகளுக்கு வெஜிடபிள் எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சைரஸு என்ன பேசுகிறேன்னு பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காப்புல. நம்ம வாத்துக நல்லா பெருசாயிடுச்சு பாருங்கள். எது மேலு எது ஃபீமேல்னு தெரிஞ்சு யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. இது வந்து Black and white. அது வந்து ஒயிட்டில் லேசாக தலையில் மட்டும் Black இருக்குங்க. சைரஸ் என்ன பார்க்குற? வாத்து. இங்கே நம்ம ஒரு கோழி ஒன்று வந்து கால் ஒடிஞ்சிருச்சுங்க. இப்போ ஒரு 20 நாள் இருக்கும். ஒரு கால் ஒடிஞ்சு போச்சு. ரெடி ஆகுமான்னு தெரியல. 20 நாளும் ட்ரீட்மெண்ட்லேயே தான் போயிட்டுருக்கு. ரொம்ப கவனமாக வச்சு வளர்த்திட்டு இருந்த ஒரு கோழி. அதாவது அரண்மனை ப்ரீடில் நல்லா ஒரு 4 கிலோ வர்ற மாதிரி இருக்கிற கோழி. கால் தான் கொஞ்சம் டேமேஜ் ஆகி போச்சு. அது கால் வந்து எலும்பு இந்த இடத்துல தான் என்னமோ ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு கால் இப்போ தான் ஊனுது, ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு.
பசுந்தீவனமாக அவரைக்காய் இலையெல்லாம் நம்ம போடுற கோழிகளுக்கு பாருங்கள் எப்படி சாப்பிடுது பாருங்கள். பா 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 இலையெல்லாம் நல்லா சாப்பிடும். அப்படியே தான் போடுறோம். ஏன்னா இப்போ வந்து வெயில் காலமாச்சா, பசுந்தீவனமே இல்லை. அதனால் இந்த இலையெல்லாம் போட்டோம்னா நல்லா சாப்பிட்டுக்கும். 2 நாளாக நமக்கு வீட்டுக்கு வர்ற தண்ணீர் குழாயில் வந்து தண்ணி வரலைங்க. அதனால் நம்ம வீட்டில் வந்து ஒரு போர் இருக்குது. அந்த போர்வெல்லில் இப்போ 4 மாதம் இருக்குது போட்டு, இன்றைக்கி தான் போர்வெல் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் தான் மாட்டியிருக்கோம், சிங்கிள் ஃபேஸு. தண்ணி இப்போ தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா 4 மாதத்துக்கு அப்புறம் வரும்போது நிறைய குப்பையெல்லாம் வரும், ஒரு மாதிரி ஸ்மெல்லெல்லாம் வரும். இனி ஒரு 10-20 குடம் போச்சுன்னா நல்லா நீட்டாக தண்ணி வந்துடும். அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தண்ணியுமே. ஈவினிங் ஆயிடுச்சு இன்றைக்கி. தண்ணி ஊற்றுனதையும் கோழிகள்லாம் போய் தண்ணி குடிச்சிட்ருக்கு பாருங்க. லைட்டெல்லாம் போட்டோம். கொஞ்சம் நேரத்தில் கோழிகள்லாம் உள்ளே ஏறிடும். வாத்துக்கு உள்ளே போயிட்டாங்க 2 பேருமே. சைரஸ் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுறதுக்கு வந்துட்டாப்புல இல்லையா? வாட்ச் பண்ண வந்துட்டியா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.